எவ்வளவு முயன்றும் திருப்பதி செல்ல முடியவில்லையா? சனிக்கிழமையில் இதை மட்டும் செய்யுங்க. இன்னும் சில குறிப்பிட்ட தரிசனங்கள் அல்லது சேவைகளுக்கு பல மாதங்களுக்கு முன்பே ஆன்லைனில் முன்பதிவு செய்துவிட வேண்டும். நமக்கான வாய்ப்பு எப்போது என்ற தகவல் வரும் வரை காத்திருந்து, அதற்கு பிறகு பல மாதங்கள் காத்திருந்த பிறகு பெருமாள் மனது வைத்தால் திருப்பதி சென்று தரிசித்து விட்டு வர முடியும். இப்படி திருப்பதி செல்ல நினைத்தும் போக முடியாமல் இருப்பவர்கள் சில எளிய பரிகாரங்களை தொடர்ந்து செய்து வந்தால் பெருமாளின் அருளை பெற முடியும். திருப்பதி தரிசனம். எந்த ஒரு கோவிலுக்கும் நாம் நினைத்த மாத்திரத்தில் சென்று விட முடியாது. அதற்கு நமக்கு தரிசனம் தர வேண்டும் என அந்த தெய்வமும் திருவுள்ளம் கொள்ள வேண்டும் என்பார்கள். அதிலும் திருமலை திருப்பதி ஏழுமலையானை சென்று தரிசிப்பது என்பது அனைவராலும் நினைத்த மாத்திரத்தில் அவ்வளவு எளிதாக சென்று விட்டு வந்துவிட முடியாது. திருப்பதி செல்ல வேண்டும் என நினைத்து விட்டாலே பல சோதனைகள், தடைகள் வரத்தான் செய்யும். அப்படியே சென்றாலும் பெருமாளை தரிசிக்க முடியுமா? எத்தனை மணி நேரம் காத்திருக்க வேண்டி வருமோ என்பதுதான் அனைவரும் மனதிலும் தோன்றும் கேள்வியாக, சந்தேகமாக இருக்கும். திருப்பதி செல்வதில் தடையா? சிலருக்கு திருப்பதி சென்று திருமலை தலத்தை மிதித்தாலும் கூட பெருமாளை தரிசிக்கும் பாக்கியம் கிடைக்காது. திருப்பதி கோவில் வரை சென்றுவிட்டு ஏழுமலையானிட தரிசிக்காமல் வருபவர்கள் ஏராளம். பெருமாளை தரிசிக்க வேண்டும், அதுவும் எந்தவித சிரமமும் இல்லாமல் கண் குளிர பெருமாளை தரிசித்துவிட்டு நிம்மதியாக மனநிறைவுடன் வீடு வந்து சேர வேண்டும் என்றால் அதற்கு பெருமாளின் கடைக்கண் பார்வை நம்மீது பட வேண்டும். இந்த அனைத்தும் அனைவருக்கும் கிடைக்கிறதா என்றால் கிடையாது. திருப்பதி சென்று பெருமாளை தரிசித்து விட்டு வந்தாலும் கூட எத்தனையோ பேர் மனக்குறை, வருத்தத்துடன் வீடு திரும்புவது உண்டு. திருப்பதி செல்ல முடியாததற்கு காரணம். இன்னும் சிலர் திருப்பதி செல்ல வேண்டும் என பல காலமாக நினைத்துக் கொண்டிருப்பார்கள். ஆனால் அவர்களுக்கு திருப்பதி செல்வதற்கான வாய்ப்பு அமையாவது. சிலர் டிக்கெட் எல்லாம் முன்பதிவு செய்தாலும் கூட ஒவ்வொரு முறையும் புறப்படுவதற்கு முன் ஏதாவது ஒரு தடை, அசம்பாவிதம் நடந்து திருப்பதி செல்வது தடைப்பட்டுவிடும். இன்னும் சிலரோ பிறந்ததில் இருந்து திருப்பதி சென்றதே கிடையாது என்பார்கள். பக்கத்தில் இருக்கும் பெருமாள் கோவிலுக்கு கூட செல்ல முடிவதில்லை என்பார்கள். இதற்கு காரணம் நம்முடைய கர்மவினை என்றாலும் கூட பெருமாளின் கருணை பார்வை நம்மீது படவில்லை என்றுதான் அர்த்தம். திருப்பதி செல்ல இதை மட்டும் பண்ணுங்க.
திருமலை வேங்கடவன் கருணையே வடிவானவன். அவனை தன்னுடைய மனதில் நினைத்து வேண்டுகிறவர்களை சோதித்து வாழ்க்கை பாடங்களை கற்றுக் கொடுப்பானே தவிர ஒருபோதும் கைவிட மாட்டான். அவனது அருளை பெற்று திருப்பதி சென்று கண் குளிர பெருமாளை தரிசித்து வர வேண்டும் என நினைப்பவர்கள் சனிக்கிழமையில் எளிமையான சாஸ்திர பரிகாரத்தை செய்து வந்தாலோதும். சனிக்கிழமை தோறும் அதிகாலையில் எழுந்து வீட்டில் உள்ள பூஜை அறையில் ஒரு விளக்கு ஏற்றி வையுங்கள். பிறகு பெருமாளின் படத்துக்கு முன் நின்று ஓம் நமோ கோவிந்தாய நமஹ, ஓம் நமோ நாராயணாய நமஹ, ஓம் நமோ வெங்கடேஷாய நமஹ ஆகிய மூன்று மந்திரங்களையும் பத்து முறை சொல்லி துளசியால் அர்ச்சனை செய்து வழிபடுங்கள். இந்த மந்திரங்களை நூற்றி எட்டு முறை சொல்லி வழிபடுவது மிகவும் சிறந்தது. இந்த மந்திரங்களை சொல்லி வழிபட்டு வந்தால் விரைவிலேயே திருப்பதி பெருமாளிடம் இருந்து உங்களுக்கு அழைப்பு வரும். பெருமாளிடம் இதை மட்டும் கேளுங்க. சிலர் திருப்பதி சென்று விட்டு வந்து எனக்கு ஒன்றுமே நடக்கவில்லை, எல்லாம் அப்படியேதான் இருக்கிறது என சலித்துக் கொள்வார்கள். திருப்பதி பெருமாளிடம் சென்று அது வேண்டும், இது வேண்டும், எனக்கு அதை செய், இதை செய் என்று கேட்டால் எதுவும் கிடைக்காது என்று உண்மையும் பலருக்கும் தெரிவது கிடையாது. திருமலை கஷேத்திரமே புண்ணியம் தரும் தலம். அந்த தலத்தை சென்று மிதித்தாலே மோட்சம் கிடைக்கும். திருப்பதி சென்று பெருமாளை கண்குளிர கண்டு மனதார உண்மையான பக்தியுடன் தரிசித்து, இந்த இன்பம் ஒன்றே போதும், வேறு எதுவும் எனக்கு வேண்டாம், உன் திருவடிகளே சரணம் என ஏழுமலை வாசனின் திருவடிகளை முழுவதுமாக பற்றி சரணாகதி அடைந்து விட்டாலே போதும். நமக்கு வேண்டிய அனைத்தையும் அவனே தந்தருள்வான்.